Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three double nine only. Visit your nearest store today.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த சந்திப்பு குறித்து சுருக்கமாகவும் தெளிவாகவும் மரியாதைக்குரிய தமிழ் அதிகாரத்தினுடைய தலைவர் அழகர்சாமி பாண்டியன் அண்ணன் அவர்கள் வந்து தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. மிக குறிப்பாக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக சொல்ல இருக்கிறது என்ன அப்படின்னா, சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் அப்படிங்கிற வார்த்தை இங்கே தொடர்ந்து ஒரு பத்தாண்டு காலமாக நம்ம செவிகளில் ஒலித்து கொண்டே இருந்தது. அதுக்கு முன்னாடி இந்த வார்த்தை வந்து யதார்த்த வாழ்வியலில் இருந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எங் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில சமூக ஆர்வலர்கள் பேசிகிட்டு இருந்ததை இன்றைக்கி சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், காலநிலை மாறுபாடு, அதை சரி பண்ணுவோம் அப்படின்னு நிறைய பேச்சுவார்த்தைகள் வழக்கில் வர்றதுக்கான காரணம் நம்ம மிகப்பெரிய ஒரு சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு ஆபத்தை நான் நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படின்னு தான். எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டில் மட்டும் இந்த Hydrocarbon எடுக்கிற திட்டம், கெயில் எரிவாயு திட்டம், மீத்தேன் திட்டம், இது போன்ற பல்வேறு திட்டங்கள்னால விவசாய பெருங்குடி மக்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோன்னு பல வகையில் போராடியும் கூட ஏன் தமிழ்நாட்டில் மீண்டும் மீண்டும் இது போன்ற திட்டங்கள் வந்து கொண்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் பொதுமக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் கட்சிகளை சார்ந்தவர்களுக்கும் ஆட்சி நடத்தி கொண்டிருப்பவர்களுக்கும் அரசு அலுவலர்களுக்கும் நான் கேட்க இருக்கிறேன். மிக குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, கரையில் Hydrocarbon எடுப்பதையும் தாண்டி கடலில் Hydrocarbon எடுப்பதற்கான ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி திட்டம்ன்ற பேரில் கொண்டு வரதுக்கான ஆயத்தங்களும் நடந்தது. அதன் நீட்சியாக ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கடலில் இரநூத்தி எழுபத்தி ஓரு கிணறுகள் அமைக்க கிட்டத்தட்ட நாலரை லட்சம் ஹெக்டேர் கடல் பரப்பு, நிலப்பரப்பு இல்லை, கடற்கரையோரம் இல்லை, கடலையே விற்பனை செய்திருந்தாங்க. அதில் குறைந்தபட்சமாக ஓஎன்ஜிசிக்கும் அதிகபட்சமாக ஒரு தனியார் நிறுவனத்திற்கும் வழங்கப்பட்டிருந்தது, குறிப்பாக வேதாந்தா குழுமத்திற்கு. அதுக்கான தகவல்களும் தனிப்பட்ட செய்தித்தாள்களிலே ஊடகங்கள் வழியாகவுமே வெளியில் வந்தது. அரசின் சார்ந்து நமக்கு அதுக்கான அறிக்கை வெளியில் வரல. இதிலிருந்து எப்படி மீண்டு வருவோம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கின்ற நிலையில் இப்போ தற்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருஷம் அக்டோபர் மாதம் இதே ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டத்தில் மீண்டும் இருபது இடங்களில் கடலும் விவசாய நிலத்திலையும் சார்ந்து Hydrocarbon குழாய்கள் அமைப்பதற்கான அனுமதியை மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை ஆணையம் வந்து வழங்கியிருக்கிறாங்க. ஏற்கனவே மத்திய அரசு வழங்கப்பட்டிருக்கிறதுக்கான பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்படலை. குறிப்பாக அந்த பாதிக்கப்படக்கூடிய ஒரு இருபதுலேருந்து இருபத்தைந்து கிராமங்களுக்கான தகவல்கள் பரிமாறப்படலை, கிராம சபைகளில் பேசப்படலை, அதற்கான அங்கீகாரம் பெறப்படலை. செய்தித்தாள்களில் கூட வெளியீட்டு செய்தியாக முறைப்படி முதல் பக்கத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவீடு வச்சுருக்காங்க, அதன்படி அது அளவீடும் சொல்லப்படலை. எதுவுமே இல்லாமல் ஒரு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கைக்கான ஒரு கிளியரன்ஸை எப்படி கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருந்தது. அதிலும் குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டிலே வறட்சி மாவட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா எளிமையாக சொல்லக்கூடிய கை காட்டக்கூடிய அளவிற்கான ஒரு மாவட்டம். ஆனால் அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறுக்கும் சதுர மீட்டர் அளவுக்கு பரப்பளவிற்கு வைகை ஆற்றை ஒட்டி இருக்கக்கூடிய பாசன வாய்க்கால்களை ஒட்டி இருக்கக்கூடிய நிறைய நெல்லாக இருக்கட்டும், கரும்பாக இருக்கட்டும், பருத்தியாக இருக்கட்டும், பயிர் பொருட்களாக இருக்கட்டும் விளைகின்ற அந்த நிலப்பரப்பு இருக்கிறதுனால தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதில் இந்த HydrocarbonThittam போட்டு இருக்கின்ற தண்ணியை உறிஞ்சிட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு பாலைவனத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்க வேண்டிய ஒரு சூழல் வரும். ஒரு கட்டத்தில் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் சொன்னாங்க, HydrocarbonThittam தமிழ்நாட்டில் ஒருபோதும் வராது, நாங்கள் இருக்கின்ற வரை அதை வரவிட மாட்டோம் என்று பத்திரிகையாளர் சந்திப்பிலையும் சரி மக்கள் மத்தியிலும் சரி மிகப்பெரிய ஒரு சான்றை கொடுத்திருந்தாங்க. ஆனால் அவங்க சொன்ன இந்த சொல் என்னவாச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் இது போன்ற திட்டங்களுக்கு மீண்டும் அனுமதியை வழங்குறாங்க? இந்த சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையிலே நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கும். நான் தண்ணியை எவ்வளோ மாசுபடுத்துவேன், நான் காற்றை எவ்வளோ மாசுபடுத்துவேன், நான் நிலத்தை எவ்வளோ மாசுபடுத்துவேன், நான் அந்த சூழலை எவ்வளோ மாசுபடுத்துவேன், என்னால் எவ்வளோ நோய் வரும், அதுக்கு நான் என்ன மருந்து கொடுப்பேன், அதுக்கு பேர் தான் அந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தொகையை அந்த நிறுவனத்தினுடைய மொத்த லாபத்தில் ரெண்டு விழுக்காடு இந்த பாதிப்பை சரி செய்வதற்காக தான் நாங்கள் கொடுப்போம். அப்படின்னா ஒரு திட்டம் வரப்போகுது அப்படின்னா அதில் அழிவைன்னு நாங்கள் சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மக்கள் மத்தியில் வைப்பது, இதற்கு பேர் வளர்ச்சியா என்ற கேள்வியை நான் வைக்கிறேன். நிறைய அனல் மின் நிலையங்களை சொல்லியிருக்காங்க, எங்களால் புற்றுநோய் வரும், எங்களால் சுவாச கோளாறுகள் வரும், எங்களால் மூக்கு பகுதியினுடைய அறுவை சிகிச்சை செய்கின்ற அளவிற்கான மிக கஷ்டமான சூழ்நிலை வரும், நுரையீரல் பாதிப்புகள் வரும் என்றெல்லாமே சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையில் இருக்கும் பட்சத்தில் இந்த கிளியரன்ஸ் யார் மூலமாக வழங்கப்படுது, எந்த அடிப்படையில் கொடுக்கப்படுறாங்க? ஆண்டொன்றுக்கு ரெண்டு முறை தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அணுமின் நிலையங்களாக இருக்கட்டும், அனல் மின் நிலையங்களாக இருக்கட்டும், எல்லா தொழிற்சாலைகளையும் ஆய்வு நடத்தி அறிக்கை அறிக்கை சமர்ப்பிக்கணும். அந்த அறிக்கை கிராம சபையில் வச்சு தீர்மானம் நிறைவேற்றப்படணும். இந்த அளவுக்கு தாங்க பொல்யூஷன் ஆயிருக்கு, அவங்க சொன்ன அளவுக்கு தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு விட்டு தாண்டி போகலை அப்படின்னு சொல்லணும். ஆனால் இது வரைக்கும் எந்த நிறுவனம் வெளிப்படையாக இந்த தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய அறிக்கையை சமர்ப்பிச்சு எங்கள்கிட்ட பிரச்சனையே இல்லை, நாங்கள் சொன்ன எல்லா திட்டத்தையும் சரிவர நடத்தி கொண்டிருக்கிறோம், நாங்கள் சட்ட அத்துமீறலே செய்யலை அப்படின்னு இது வரைக்கும் ஒரு நிறுவனம் சொன்னதில்லை. மாறாக என்ன செய்கிறாங்க, இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டை வச்சுக்கிட்டு லோக்கலில் இருக்கிற சில அரசியல்வாதிகள் எல்லாம் கவனிச்சுட்டு மக்களுக்கு போய் எதுவுமே சேராமல் அப்படியே மறுதளிச்சு விட்டுட்டு போயிடுறாங்க. முற்று முழுவதுமாக பெருந்துறை நிறுவனங்கள் மக்களையும் மக்கள் சார்ந்திருக்கக்கூடிய நிலப்பரப்பு, உழைப்பு எல்லாத்தையும் சுரண்டி ஒட்டுமொத்தமாக கார்ப்பரேட் நிறுவனங்கள் தாரை வார்க்கின்ற இது போன்ற திட்டங்கள் முற்று முழுவதுமாக தமிழ்நாட்டிலிருந்து விரட்டி அடிக்கப்படணும். உங்களோட நான் எல்லாரும் நிறைய பேர் கேட்குறாங்க, நான் அனல் மின் நிலையத்துக்கு எதிராக போராடும் போதெல்லாம் கரண்ட் இல்லைன்னா எப்படி வாழ்வீங்க அப்படின்னு. பல வளர்ந்த நாடுகள்லேயே நிலக்கரியினை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிப்பு இதை நிறுத்திட்டாங்க. காற்றாலை மின்சாரம் இன்னும் என்னென்னவோலாம் புதிய வகையான கண்டுபிடிப்புகள், மக்களுக்கு தொந்தரவு தராத கண்டுபிடிப்புகள் இருக்கும் பட்சத்தில் மீண்டும் மீண்டும் மற்றவர்களால் தடுத்து நிறுத்தப்பட்ட திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவது கண்டனத்துக்குரியது. தமிழ்நாட்டினுடைய நிலப்பரப்பும் சரி, கடல் பரப்பும் சரி, இயற்கையோடு ஒன்றிணைந்த ஒரு சூழலோடு அமைந்த ஒரு பகுதி. இது இருக்கும் இது இல்லை அப்படின்றதெல்லாம் இல்லவே இல்லை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஒரு அருமையான மக்கள் வாழ்விடங்களை எல்லா உயிரினங்களும் வாழ தகுந்த பகுதியாக இருக்கக்கூடிய இந்த சூழியலை கலைப்பது இது நமக்கு நாமே செய்கின்ற துரோகமாகும் என்கிறத தமிழக அரசு புரிந்து கொள்ளணும். இந்த சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கைக்கான இந்த கிளியரன்ஸ் வழங்கப்பட்டிருக்கிறத உடனடியாக திரும்ப பெறணும். தமிழக அரசு இது போன்ற ஹைட்ரோ கார்பன் திட்டங்கள் வராது என்று அறிவித்ததை வெறும் வாயளவில் இல்லாமல் அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாட்டில் எங்கும் இது போன்ற ஹைட்ரோ கார்பன் திட்டங்கள் வராது என்ற பேரறிவிப்பை செய்யணும். இதை தொடர்ந்து ராமநாதபுரத்தில் கடந்த மாதம் ஒரு போராட்டத்தை மக்கள் சார்பாகவும் விவசாயிகள் சார்பாகவும் கடலோர மக்கள் சார்பாகவும் ஒரு போராட்டம் அறிவித்தோம். தமிழ்நாட்டில் எப்படி ஆட்சி அதிகாரம் இருக்குது, எப்படி ஜனநாயகம் என்பது இருக்கு என்பதற்கான ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. இரவோடு இரவா வந்து காவல்துறை இந்த போராட்டத்தை கைவிடணுன்றாங்க.
பொதுக்கூட்டம்
பொதுக்கூட்டத்தை நான் இங்கே நாகப்பட்டினத்துலேருந்து கிளம்பி அங்கே போயிட்டோம்.
பொதுக்கூட்டத்தை கேட்கணும்.
போன பிறகு கிட்டத்தட்ட விவசாயிகள்கிட்ட சொல்லியாச்சு, கிராமங்கள்கிட்ட சொல்லியாச்சு, இங்கே யாரும் வந்து பணம் காசு வச்சுட்டு இருக்கிறவங்க இல்லை, இந்த நிலத்தை எப்படியாவது பாதுகாத்துற மாட்டோமா அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து ஒரு கூட்டத்தை தயார்படுத்தின பிறகு எனக்கு இரவு ஒரு ஒன்பது ஒன்பதரை மணி இருக்கும். அழகர்சாமி அண்ணனை அழைச்சி, அம்மா வந்து கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க, நம்ம நீதிமன்றத்தில் போய் கேட்டு வாங்கிப்போம். எதுக்கெடுத்தால் ஒரு கூட்டத்தை என்னுடைய ஒரு கருத்தை சொல்வதற்கு, தார்மீகமாக ஜனநாயக முறையில் போராடுவதற்கு நான் நீதிமன்றத்தை அணுகித்தான் போராடணும் அப்படின்னா என்ன மாதிரியான சூழலை நோக்கி தமிழக அரசினுடைய நிர்வாகம் நகர்ந்து கொண்டிருக்கு அப்படின்ற கேள்வியும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமாக முன்வைக்கிறோம். ஆனால் இங்கு நல்ல விளைந்து கொண்டிருந்த நெற்பயிர் மீது டிராக்டரை விட்டு அழித்து அந்த இடத்துல விமான நிலையம் கொண்டு வரோம், அந்த இடத்துல நாங்கள் ஹைட்ரோ கார்பன் பண்ண போகிறோம், அந்த இடத்துல நாங்கள் பெரிய தொழிற்சாலைகளுக்கு அனுமதி கொடுக்குறோம் என்று விளைநிலங்களில் சிதைச்சு சேதம் பண்ணி விளைஞ்சு நாளைக்கே அறுவடை பண்ணக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய நெற்பயிர்கள் மீது மிகப்பெரிய கலன்களை செலுத்தியது இந்த மண்ணில் தான் நடக்கும். வேறு மாநிலங்களில் அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா இளிச்சவாய் மாநிலமாக எப்படி வந்து உலக நாடுகளுடைய குப்பை தொட்டி போன்று இந்தியாவை பார்த்த பிளாஸ்டிக் கழிவுகளெல்லாம் இங்கே அனுப்புகிறாங்களோ, மருத்துவ கழிவுகள் உட்பட இறைச்சி கழிவுகள் உட்பட, அதே போன்று இந்தியாவினுடைய குப்பை தொட்டி போன்று தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டினுடைய கடற்பரப்பையும் நிலப்பரப்பையும் பார்க்கறது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. அதனால் உடனடியாக தமிழக அரசு நேரடியாக இதில் தலையிட்டு போர்க்கால அடிப்படையில் இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கான அனுமதியை, சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறி அறிக்கை கொடுத்திருக்கக்கூடிய அனுமதியை உடனடியாக ரத்து செய்யணும். இப்போ மாநில மத்திய அரசு ஒரு பரந்தூரில் விமான நிலையத்தை கொண்டு வருது அப்படின்னா மாநில அரசு உடன்படாமல் அங்கு விமான நிலையத்தை அமைக்க முடியாது. ஒரே ஒரு வார்த்தை முதலமைச்சர் அவர்கள் சொல்றார், என்னைய தாண்டி தான் நீங்கள் அமைக்க முடியும், என் நிலப்பரப்பில் உங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டேன்னு ஒற்றை அறிக்கை விட்டாங்கன்னா போதும், அந்த விமான நிலையம் இல்லாமல் போயிடும். ஆனால் இந்த அறிக்கை விடுவதற்கு என்ன பயங்கிறது தான் மக்கள் சார்ந்த கேள்வியாக நாங்கள் வைக்கிறோம். இப்போ மக்களை பாதுகாக்கணும், மக்களுடைய கோரிக்கையை கேட்கணும், விவசாய நிலத்தை பாதுகாக்கணும் அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய விமான நிலையத்திற்கான விமானங்களே முழுமையாக வந்து சேரலை, அதே சரியாக பராமரிக்கப்படலை அப்படிங்கிற பட்சத்தில் எதற்கு புதிதாக ஒன்று அப்படிங்கிற கேள்வியை இவங்க ஏன் முன்வைக்காமல் இருக்கிறாங்கன்றது தான் எங்களுடைய ஆதங்கம் இருக்கிறோம்.
கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளுமே வந்து முன் வந்து நிவாரணம் அறிவிச்சாங்க.
விவசாயிகளுக்கு அப்படி ஒரு கட்சி அறிவிச்ச மாதிரியே தெரியலையே, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாமே தேர்தல் நேர அரசியல் தாங்க. இதை வந்து நீங்கள் தேர்தல் வரும்போது எந்த சம்பவம் நடந்தாலும் அதற்கான இழப்பீட்டு தொகை கூடுதலாக இருக்கும். இது ஒரு சாபக்கேடு, இது ஒரு சாபக்கேடு. நீங்கள் சாதாரணமாக ஒரு தொழில் ஒரு தொழிலில் போய் நான் ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், என்னைய சார்ந்தே சொல்கிறேன். கடலில் ஒருத்தர் விழுந்து இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி இறந்துருந்தார் அப்படின்னா அவருக்கு ரெண்டு லட்சம் ரூபாய், அல்லது வந்து கடலில் விழுந்து இறந்தாலும் ஐந்து லட்சம் ரூபாய் அப்படி கொடுப்பாங்க. கடலில் விழுந்து காணாமல் போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஏழாண்டு காலம் கழித்து அவர் ஏழு வருஷம் கடல்லே இருப்பார்.
தேடுவாங்க.
ஏழு வருஷமும் இவங்க தேடுவாங்க. ஏழு ஆண்டு காலம் கழித்து தான் அவர் செத்துட்டாருன்னு உறுதி செய்வாங்க. ஏழு மணி நேரம் கடலில் இருக்க முடியுமாங்க? ஆனால் இதெல்லாம் சட்டம், நம்ம ஏற்றுக்கணும். ஏழு வருஷ காலம் கழித்து அவர் காணாமல் போய்விட்டார் என்று அறிவித்து தான் அந்த ஐந்து லட்சம் ரூபாய் தருவாங்க. ஆனால் தேர்தல் நேரத்தில் ஒரு புயல் காலம் வந்து தேர்தல் நேரத்தில் ஒருத்தர் செத்துட்டாரு, இல்லை தேர்தல் நேரத்தில் ஏதாவது ஒரு சங்கடங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அவங்க தலைக்கு விலை பத்து லட்சம் ரூபாய் அல்லது இருபது லட்சம் ரூபாய். இது இல்லாமல் எந்தெந்த கட்சிகள் இருக்கிறதோ எல்லா கட்சிகளும் போய் வந்து பார்ப்பாங்க. இதுதான் யதார்த்த நடைமுறை. உண்மையாகவே சொல்லணும்னா இதான். இது இது எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை பாரு. எல்லாமே தேர்தல் அரசியல் என்றால் மக்கள் அரசியலை எப்போது செய்வீங்க அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு பெரிய ஒரு வலியோடு நிறைந்த ஒரு வார்த்தையாக நமக்கு வருது. ஒரு ஒவ்வொரு சூழலையும் நீங்கள் அணுகி பாருங்களேன். இவங்களோடு ஒரு கட்சியினோடு இன்னொரு கட்சி பேசுவதாக இருக்கட்டும், அந்த கட்சியை இன்னொரு கட்சி குறைத்து பேசுவதாக இருக்கட்டும், இன்னைக்கு இப்போ நல்லா பேசிட்டு நாளைக்கு மாற்றி பேசுறதா இருக்கட்டும், இது எல்லாமே தேர்தல் தாங்க, தேர்தல் களம்தான். போன ஐந்து ஆண்டுக்கு முன்பு அந்த கூட்டணியோடு ஒரு கட்சி கூட்டணியில் இருந்திருக்காது. இவர்களை போன்று மோசமானவர்கள் யாரும் இல்லைன்னு பேசியிருக்கோம். அதே போன்று அடுத்த ஒரு சுழற்சி வரும்போது அதே கட்சியோடு அந்த கட்சி கூட்டணி வைத்திருக்கும். என்ன பிரச்சனை? அவங்க ரெண்டு பேருக்குள்ள பேச்சுவார்த்தை போச்சா? இல்லை நீங்கள் இந்த மாதிரி நலத்திட்டங்களை செய்யுங்க, அது எங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கொடுங்க, அதனால் நாங்கள் உங்களோட வரோம், மக்கள் பிரச்சனை இந்த பிரச்சனை நீங்கள் தீர்த்து வச்சிங்க, அது எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் உங்களோட வரோம்னா இல்லையே, எவ்வளோ சீட்டு எவ்வளோ பெட்டி அவ்வளோதானுங்க. அப்படிதாங்க தேர்தல் அரசியல்.
Subscribe to oneindia and never miss an update.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three double nine only. Visit your nearest store today.